அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினெட்டு, கண் விதுப்பு அழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்று. கண் தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டாநோய் தாம் காட்ட யாம் கண்டது. கண் தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டாநோய் தாம் காட்ட யாம் கண்டது. கண்கள் அன்று காதலரை காட்டியதால்தான் இப்பிரிவு காமநோயினை அறிந்தேன். காட்டிய கண்களே இப்போது ஏன் அழுகின்றன? கண்கள் அன்று காதலரை காட்டியதால்தான் இப்பிரிவு காமநோயினை அறிந்தேன். காட்டிய கண்களே இப்போது ஏன் அழுகின்றன? நன்றி, வணக்கம்.